கூட வந்து ரைட்ல நாங்கள் பைப் ரைட் ஆப்ரேஷன் போயிட்டோம் அதுக்கு அந்த மாதிரி நம்ம நம்மளை பத்தி பேசிட்டு இருக்கோம் ஆனால் இந்த முறை எனக்கு சந்தோஷமா இருக்கு ஹாஸ்பிட்டலுடைய ஒரு இயக்குநர் தான் சேர் மற்ற டாக்டர்ஸ் பண்ண ரொம்ப நல்ல ஒர்க்கை வந்து அவங்க எல்லாருக்கையும் எடுத்து சொல்றது தான் ஸோ இங்கிலீஷில் வந்து அதுதான் இந்த பொலிட்டிக்கல் எலெக்ஷன் டைம் ஹோன் வெரி இந்த மாதிரி அக்ஷயம் பேசுறேன்னா வாக்கிங் த டாக்குன்னு சொல்றது அதை செய்யறது தான் வாக்கிங் த டாக் ஒரு சிலருக்கு இந்த வாழ்க்கையில வாக்கும் பண்ண முடியாது டாக்கம் பண்ண முடியாது அந்த நிலைமையில இருந்ததுதான் நம்மளுடைய கதாநாயகி அதாவது ஒரு யாரும் கண்டுபிடிக்காத ஒரு மர்ம வியாதியினால சம் கம்ப்ளீட்லி மிஸ்டீரியஸ் டிசீஸ் வாக்கிங் அதாவது மூச்சு விடுறதும் பேசுறதும் முழுங்கிறதும் மாதிரி இந்த தொண்டை பகுதியில் இருக்க தசைகளும் தசை நாடுகளும் இயங்குறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் உலக நடந்து சுற்றி இருந்த பொண்ணு ஒரு ப்ளேபேக் சின்னரா ஆகி இருந்த பொண்ணு இப்போ முடிச்சு இப்போ பாடிச்சு அவ்வளோ அழகா பாடிச்சு கொஞ்சம் லக் இருந்துச்சுன்னா போட்டைக்கு பெபி தொடசா ஜானதா சக்தி யானி ஜானகி பேரன் அதாவது அப்போ தான் வர பாடி இருந்த பொண்ணு நடந்து இருந்த பொண்ணு பாடி கடந்திருந்த ஒரு குயில் வந்து கம்மியாக முடங்கி போயிருந்துச்சே கடந்த ஒரு சில மாதங்களுக்கு மூணு நாலு மாதங்கள் இருக்குது யாராலும் கண்டுபிடிக்காத ஒரு நிலைமைல அங்கிருந்து உங்களால இருந்து கூப்பிட்டு வராங்க அவங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இந்த வியாதி என்ன வியாதின்னு எடுத்து சொல்றதுக்கு அதாவது ஒரு வகையான ஒழிஞ்சுட்டு இருந்த ஒரு டிவி உடனே எல்லாம் பயந்துட்டு போடாதீங்க அவருடைய திருப்பி அவங்க பண்ணியாச்சு எந்த வித அபாயமும் யாருக்கும் இல்லை பட் அந்த டிவி எந்த ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா கண்ட சுத்தி இருந்துச்சு டிவி உங்க ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் வயதானவங்களுக்கு சீரியரா இருக்கவங்களுக்கு ஞாபகம் இருக்கு அந்த காலத்துல எம்எஸ் சுரக்ஷியா சுலட்சுமி பொண்ணு ராதாகிருஷ்ணாக்கு இருந்துச்சு அவங்க எல்லாம் சுற்றி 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 வந்து

டிவி வியாதினால ஃபுல்லாக சீடு பிடிச்சி இதனால அவங்களால் நடக்க முடியுது இதே டிவி பிரைனுக்கு சுத்தி ஒரு சில கவரிங்ஸ் போர்வேகள் இருக்கு மூன்று போர்வைகள் அந்த போர்வைங்களும் வந்து மெதிஞ்சிட்டும் டிபோக்ளோஸாவில் வந்து இதனால்தான் அவங்களால முழுங்க முடியல அவங்களால பேச முடியல இது வந்து பல பல பரிசோதனைகளை செஞ்சும் தின் ஷோ அப் ஆன் மெனி ஆஃப் த நெஸ் கடைசியில் வேற வழி இல்லாமல் ஒரு ஒரு வெரி வெரி டேரிங் ஆப்ரேஷனில்

பேர் பண்ணி அப்படி இருந்தோம் எதுனால கண்டுபிடிக்க அப்புறம் பிரெயின்குள்ள பிரெயின்குள்ள சில வென்ட்ரிகல்ஸ் இருக்கு ஸ்பேசஸ் அந்த ஸ்பேசஸ்ல உள்ளார ஒரு டியூப் மாதிரி போட்டு அங்கிருந்து வெளியில பிரெயின்குள்ள இருக்கிற ஃபிளூட இந்த பிள்ளைக்கு வெளியில எடுத்துட்டு இருந்தோம் ஐசியூல நான் அப்பதான் ரொம்ப மன ரவுன்ஸ் போகும்போது மதர் அண்ட் ஃபாதர் பாப்பேன் பாவம் அழுதுட்டு இருப்பாங்க ஐசியூக்கு வெளியில மாதிரி டியூப்ல இருந்து அப்பப்போ அந்த பேஷண்ட் அப்படியே ரவுன்ஸியா போயிடும் பிபி எல்லாம் வேற மாதிரி போயிடும் பல்சா போயிடும் அப்ப உடனே பிரெயின் குள்ள இருக்கிற டியூப்ல இருந்து இன்னும் கொஞ்சம் நீரை வந்து வெளியில எடுப்போம் இது மாதிரி ரெண்டு மூணு நாட்களுக்கு போயிட்டு அது ஒரு பர்மனன்ட் டீகம்ப்ரெஷன் பிரெயின்ல இருந்து இருக்கிற நீர் வயிற்றுக்கு போறதுக்கு ஒரு ஷன் செய்யறதுக்கு டாக்டர் அக்கீமோ டாக்டர் அனிருதோ ஹோல்ஸ் போட்டு அவங்க சொன்னாங்க பிள்ளைக்கு வந்து வெட்டி பண்ணாதீங்க ஹோல்ஸ் போட்டு பண்ணுங்க எல்லாமே இந்த எங்க ஹாஸ்பிட்டல் பொதுவாக எல்லாமே கத்தி இல்லாமல் கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் யுத்தம் ஒன்று வருகிறது சொன்னா போல சின்ன ஓட்டை தான் பண்ணுவோம் அப்படி செய்யும் பொழுது ஓட்டையை போட்டு இதை பண்ணான்னு பார்க்கும்போது டிவி ஹைரிங் சேர்த்து போய் அது வயசு எடுத்து டிவி இது பண்ணி இப்போ இந்த ஷண்டும் இப்போ இங்கேருந்து ஒரு ஹைவே மாதிரி ஹைவே மாதிரி அவங்களுக்கு ஒரு டியூப் அப்புறம் ஊழலேருந்து இங்கே வைத்துட்டு போகணும் அந்த ஃப்ளூட் எல்லாம் வெண்டை இருக்கு ப்ளஸ் கண்டு சுற்றி இருந்த சீல் எல்லாத்தையும் எடுத்து ப்ளஸ் வைத்து நடந்தது டிவின்னு கண்டுபிடிச்சாச்சு டிவிக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு டக்கு டக்கு டக்குனு இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா முதல் மூச்சு விட ஆரம்பிச்சிருச்சு அப்புறம் முழுங்க ஆரம்பிச்சிருச்சு பேச ஆரம்பிச்சிருச்சு பாடவே ஆரம்பிச்சிருச்சு நடக்காத பிள்ளை மூணு நாலு மாசம் நடக்காத பிள்ளை நடக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு டிஸ்கஷன்லயும் நம்ம மா சுப்பிரமணியம் சொன்னாலும் முதலமைச்சர் சொன்னாலும் அந்த பிரதமர் சொன்னாலும் இந்தியா பெங்கால் அது வந்து ஒரு விண்டிகேட் பண்ற போல பழைய இடங்களில் கண்டுபிடிக்காதது இது கண்டுபிடிக்க பண்ணாம அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாயிட்டான் இப்ப இனிமேல இந்த சம்பந்தப்பட்ட கதாநாயகர்கள் ரெண்டு மெயின் சர்ஜன் அந்த வயிற்றுக்கு அசிஸ்ட் பண்ண டாக்டர் அரியன் அந்த அனுசிச்சை கொடுத்த டாக்டர் சம்பத் டாக்டர் வெங்கட் ஒரு பேஷண்ட் சரியாயிட்டு வீட்டுக்கு போறதுக்கு முன்னால பதினஞ்சு பதினாறு டாக்டர்ஸுக்கு சொட்டையாயிடும் ஒரு பதினஞ்சு இருபது ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபுக்கு பிபி சிவமா சார் இந்த மாதிரி பேஷண்ட் அவ்வளோ அவ்வளவு ஹை பிரஷன் சம்பந்தப்பட்ட டாக்டர்சே உங்ககிட்ட பேசிட்டோம் அந்த பேஷண்ட்டையும் பேஷண்ட சொல்லாம் இங்கிலீஷோ ஹிந்தி முடிஞ்சா ஒரு வரி பாட கூட சார் பாடாத பேசாத விழுந்தாத பூச்சி விடாத பொண்ணு பாடிட்டு போகுதுன்னா அது சென்னைக்கும் மட்டும் இல்ல ஒரு ஒரு பெருமை இது மாதிரி பல மருத்துவர்கள் ஒன்று கூடி மெடிக்கல்ல பாத்துருந்த ஒன்று கூடி பல மருத்துவர்கள் செஞ்ச ஒரு சாதனையை வந்து இன்னைக்கு பப்ளிக் ஹெல்த்து போறதுக்கு உங்க எல்லாம் இருக்கும் நன்றி வணக்கம் இப்ப அவங்க பேசுறோம்

கை மட்டும் தான் வழி கொடுத்தா கை மூமெண்ட் மட்டும் இருக்கு இதுதான் அவன் வந்த ஸ்டேட்டஸை வந்தோடனே இமீடியட்டாக நம்ம என்ன பிளான் பண்ணோன்னா ஐவின்லாம் போட்டு பேஷல் ஸ்டெப் பண்ணிட்டு எம்ஆர்ஐ பண்ணுவோம் எம்ஆர்ஐ ஸ்பைன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு ஏன் கால் வீக்னஸ் வந்து அப்படி அப்படிதான் ஃபர்ஸ்ட் டைக்னோஸ் பண்ண முடியும் ஸோ எம்ஆர்ஐ அமிச்சு விட்ட உடனே பார்த்தோன்னா எம்ஆர்ஐல கழுத்து எலும்பு இருந்து இடுப்பு எலும்பு வரைக்கும் ஸ்பைனல் கார் சுற்றி பஸ் இது பார்த்தோடனே சரி பிரெயினை எம்ஆர்ஐ பண்ணிடுவோம்னா அங்கேயே சென்டர்லேயே எம்ஆர்ஐ பண்ணி பார்த்தா பிரெயின்லேயும் இன்வால்மெண்ட் பிரெயின்லி இன்வால் பண்ணுறது இப்போ இந்த பேஷண்ட் வந்து நம்ம காப்பாற்றணும்னா எடுத்தோன்னே ஹையர் ஆன்டிபாடிஸ் போட்டு இமீடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணால் காப்பாற்ற முடியும் ஆஸ் ஆஃப் சார் சொன்ன மாதிரி இந்த டிவியாவில் வர பிரச்சனைகள் வந்து இமீடியட்டாக ட்ரீட் பண்ணோன்னா பேஷண்ட் வந்து இருக்கிறது தான் சான்சஸ் ஜாஸ்தி ஹை மோட்டாரிட்டி இதெல்லாம் இந்த மாதிரி இப்போ முழு முதுகெலுல வருது பெர்மனண்ட் டேமேஜ் சம்டைம்ஸ் காலை காப்பாற்ற முடியாமல் போயிடும் இந்த பேஷண்ட் நம்ம அந்த எம்ஆர்ஐ பண்ணோன்னு இமீடியட்டாக ஒன் ஹவர்ல ஹாஸ்பிட்டல் அனசியாக இருக்கட்டும் மெடிக்கல் டாக்டர் இருக்கட்டும் டாக்டர் ரெகுடேஷன் சார் அப்புறம் ஒரு தினக்கர் எல்லாம் பார்த்துட்டு பண்ணவெல பர்மிஷன் கொடுத்து ஒரு சரி எடுத்துட்டோம் எடுத்துட்டு பேஷண்ட்க்கு முது எலம்புல ஃபுல்லாக ஓபன் பண்ணோம்னா பேஷண்ட்லாம் நிற்க முடியாது இது என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுவோம் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஃபோன் ரிமூவ் பண்ணிட்டு அது வழியாவே கொஞ்சம் கேமரா போட்டு பார்த்து ட்யூப் போட்டு எல்லாம் வாஷ் பண்ணி அந்த பஸ் அது சுற்றி இருக்கிற மண் மாதிரி பொருட்கள் எப்படி சொல்லுவோம் அதுவும் வாஷ் பண்ணி எடுத்தோம் ஏன்னா ஃபுல்லாக ஓபன் பண்ணால் பேஷண்ட் சின்ன பொண்ணு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிருக்கு லைஃப் ஃபர்தரா ஓபன் பண்ண வாஷ் பண்ணுறோம் ஃபர்தரா பிரெயினில் அக்யுமிலேட்டான ஃப்ளூவிடுக்கு பெர்மனென்ட் ப்ரொசர் பண்ணாமல் ஏன்னா இமீடியட்டாக சர்ஜரி பண்ணி ஆன்டிபாயோடிக் ஸ்டார்ட் பண்ணுவோம் இந்த மாதிரி இந்த டியூப் போடுறதெல்லாம் லேட்டாக கூட பண்ணிக்கணும் ஸோ இமீடியட்டாக சின்ன ஓட்டையை போட்டு ஒரு டியூப் மூளை நீரை வந்து வெளியேறது பிளான் அந்த டியூப் வச்சுட்டு அதில் கூட ஆன்டிபாய்டிக் போடும் ஏன்னா அது வந்து ஹையஸ்ட்டு ஆன்டிபாயோட்டிக் அந்த மூளை நீரில் போட்டு மூளையில் இருக்க இன்ஃபெக்ஷன் அமைப்பதாக அதுவும் ட்ரை பண்ணும் ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தா பேஷண்ட் கான்ஷியஸ் லெவல் கம்மியாகிட்டே இருக்க தவிர ஹார்ட் ரேட்டும் கம்மியாகுது அப்புறம் இந்த டியூப் ஓப்பன் பண்ணி மூளை நீரை எடுக்க ஆரம்பிச்சோம் ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து ஸோ அஞ்சு நாள் டியூப் வச்சுருக்கணும் இந்த மூணு இடத்துல எந்தோ பேஷண்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பித்தாங்க இதில் என்ன ஆச்சுன்னா இப்போ இந்த என்ன டயக்னோசிஸ் தெரியாமல் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது சும்மாவே ஆன்டிபாயோட்டிக் கொடுக்க முடியாது பேஷண்ட்டுக்கு சும்மாவே எந்த மருந்து கொடுக்க முடியாது எல்லாத்துக்கும் ஒரு அப்பா அம்மா கேட்பாங்க என்ன கொடுக்குறோம் அப்படின்னு முதுகு நீர் எடுத்து டெஸ்ட்டு கொடுத்தோம் டிபி பற்றி தெரில பேக்டீரியா இன்ஃபெக்ஷன் பற்றி தெரில ஆனால் அவ்வளோ பஸ் எடுத்துருக்கோம் ஃபஸ்ட்டு கல்ச்சர் பண்ணாலும் ஒன்றும் தெரியல எல்லாமே நெகட்டிவ் நம்ம வந்து ஆனால் நம்ம ஆன்டிபாட்டிக் போடாமல் இருக்க முடியாது இன்ஃபெக்ஷன் தான் இருக்கும் என்ன பண்ணணும் சரி அப்புறம் என்ன பண்ணணும் ஒரு ஃபோர் டேஸ் பைவ் டேஸ் ஆண்டிபாய்டிக் முடிஞ்சிருக்கும் இப்போ முதுகு எலும்புலேயே பர்ஸ்ட் இருந்தா எப்பயுமே டிபி தான் ஃபர்ஸ்ட் டக்னோசிஸ் இருக்கும் அதுக்கும் டெஸ்ட் அனுப்பிச்சு தான் வந்து ஆனால் டிபி டக் மாற்ற ஆரம்பிச்சிட்டோம் மைல்ட் டோஸ் ஆரம்பிச்சோம் ஏன்னா ஃபுல் டோஸும் கொடுக்க முடியாது அப்புறம் வந்து இந்த மூளை நீர் எடுக்கிறதால தான் ஹார்ட் ரேட் நல்லா ஆகுதுன்னு சொன்னோன்னே நானும் டாக்டர் அவர் அவர்களும் முடிவு பண்ணிட்டு அவங்க அப்பா அம்மா சொன்னாங்க எங்களுக்கு எங்கேயுமே வயதுல வந்து கலும்பு இருக்கக்கூடாது எங்கள் பொண்ணு வளர வயசு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்புறம் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணோடனே சார் ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு நம்ம ஏன் தொப்புள் வழியாக போட்டுக்கூடாது டியூப அப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு நானும் சார ஆப்ரேஷன் பண்ணோம் டியூப் போட்டு அந்த டியூப்பை வெளியே கொண்டு வந்தோம் அப்புறம் சார் ஸ்கோப் போட்டு உள்ளே பார்த்தாரு உள்ளே பார்க்கும்போது ஹோல் வயரில் வயர்ல எல்லா இடத்துல சின்ன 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 டாட்டா டாட்டா புள்ளி புள்ளியா இருந்தது அது பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிட்டு மோஸ்ட் டிபி தான் அப்படின்னு சார் என்ன பயோப்சி பண்ணிட்டு ஒரே கொலையில சின்ன கொலையிலேயே எல்லாமே சார் பண்ணிட்டார் பயோப்சி பண்ணி அந்த ட்யூப் உள்ள போட்டாயிடுச்சு பயப்சி பண்ணி டெஸ்ட் ஆரம்பிச்சிட்டோம் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் தான் டிபின்னு கன்ஃபார்ம் பண்ணிச்சு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்னால தான் நம்ம கன்ஃபார்மாக டிபி பண்ணி அந்த மாத்திரை டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொடுத்தோன்னே பேஷின் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க மூணு நாள்லயே பேஷன் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க இதில் மெயின் ரோல் நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் மருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இங்க இருக்கிற ஸ்டாஃப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த பிசியோதெரப்பி ரீஹாபிலிட்டேஷன் சிஸ்டர் எல்லாம் அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துட்டாங்க பார்த்து அவர் நடக்க வச்சு இங்க இருந்து அவ பதினெட்டு நாள் கழிச்சு கிளம்பும் போது ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்து வர ஆரம்பிச்சுட்டான் இன்னைக்கு நீங்களே பார்த்தீங்க அவன் நடந்து வந்து உட்கார லெவலுக்கு ஆகிட்டாங்க பேசுற லெவலுக்கு ஆயிட்டாங்க அவர் என்ன எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க நியர்லி ஒரு மூணு மாசமா பார்த்தீங்கன்னா கழுத்து வைக்க நடக்க முடியல வயிறு வலி இடுப்பு வலி இதே அவங்க அப்போ அவங்க தான் வந்து லோக்கல் டாக்டர் பார்த்து பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ஆனால் இது கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு டோட்டலாக வந்து இங்கே அட்மிட் ஆகி பத்து நாள் ஆயிடுச்சு கண்டுபிடிக்கல கண்டுபிடிச்சி இந்த லெவல் கொண்டு வந்து பேஷண்டை காப்பாத்திருப்போம் அவங்க அவங்க ஹாப்பியா இருந்தாங்க டிபிங்கிற ஒரு வியாதி இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப காமனான வியாதி யூஸ்வலாக காச நோய் டிபிங்கிறது லங்ஸ்ல தான் அஃபெக்ட் ஏரியல தான் வரும் ஆனால் ரேராக தொலைக்கோ முதுகு தண்டுக்கோ வயிறுக்கும் வரலாம் சோ இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் சார் சொன்ன மாதிரி நம்ம எல்லா டெஸ்டும் பண்ணிக்கலாம் பரிசோதனை ரத்தனையும் அது நெகட்டிவ்னு தான் வந்துச்சு ஏன்னா டிபிங்கிற ஒரு கிருமி அணுக்களுக்குள்ள ஒளிஞ்சுக்கிற ஒரு கிருமி இன்ட்ரா செல்லுலர் ஆர்கானிசம்னு சொல்லுவாங்க அதனால நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் வெரி ஆஃபன் அது நெகட்டிவ்னா நெகட்டிவ்னு தான் வரும் இல்ல சார் நீங்க டெஸ்ட் பண்ணீங்க அது ஏன் அப்போ வரல பாசிட்டிவ் இப்ப ஏன் பாசிட்டிவ் வரும்னு கேட்பாங்க அது ஏன்னா அது ஒழிஞ்சுக்கிட்டு நெகட்டிவ்னு வந்தா அது நெகட்டிவ் இல்லை அது பாசிட்டிவாக கூட இருக்கலாம் அதே மாதிரி தான் இருந்துச்சு இந்த ஸ்டேஜ் பட் இவங்களுக்கு இந்த டிபி லங்ஸில் மட்டும் இல்லாமல் பிரெயின் ஸ்பைனல் கார்டு அண்ட் வயர்ல கூட இருந்திருக்கு வயர்ல இருந்த டிபி இன்ட்ரா அப்டாமனல் டிபக்லோசிஸ் அது லேப்ரோஸ்கோபி மூலமா நம்ம கண்டுபிடிச்சோம் ஸோ எங்க டூ லாட் ஆஃப் ஸ்கார்லெஸ் சர்ஜரி அப்படின்னா தொப்புள் வழியாகவே எல்லா விதமான ஆப்ரேஷன்ஸும் நாங்கள் பண்ணுவோம் ஒரு அப்பெண்டிக்ஸ் வெயிட் லாஸ் சர்ஜரி மிட்டக்க சர்ஜரிஸ் வெறும் தொப்புள் மூலமா ஒரே ஒரு சின்ன வெட்டு மூலமா நம்ம பண்றதுனால இவ்வளவு இவங்க அப்பா அம்மாவும் கேட்டிருந்தாங்க சின்ன பொண்ணு பிளீஸ் தழும்பு வேணாம்னு கேட்டாங்க நான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன் ஸோ நம்ம சேர்ந்து சர்ஜரின்னு சொல்லுவாங்க ஸோ அது மூலமா ரெண்டு விஷயம் நம்ம பண்ணோம் ஒன்று அந்த தலையிலேருந்து இருந்து வந்த அந்த டியூப் உள்ள வச்சோம் வயிறுக்குள்ள ரெண்டு கரெக்டாக அது டிபின்னு அப்போ தான் நம்ம ஒரு கரெக்டாக ஒரு பயோப்சிக்கு டிஷ்யூ எடுக்க முடிஞ்சுது அந்த அணுக்களை அங்கேருந்து எடுத்து பரிசோதனை பண்ணி தான் கிளியராக டிபின்னு த்ரூவாச்சு ஸோ திஸ் இஸ் கால்ட் அஸ் டயக்னோஸ்டிக் லேப்ரோஸ்கோபி அண்ட் திஸ் இஸ் ஜன் த்ரூ ஸ்கார்லெஸ் மெத்தட் ஸோ ஒரே ஒரு சின்ன கட் அதுவும் அவங்க தொப்பிலுக்குள்ள ஸோ எந்த ஒரு தழும்பும் தெரியாது தெரியாத பட்சம் இது பண்ணதுனால ஒன்று அவங்க சீக்கிரமாக ரிக்கவர் ஆக முடிஞ்சது ரொம்ப எதுவும் இல்லை ஸோ ஃபியூச்சர்லேயும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஸோ இந்த டிபிங்கிற ஒரு வியாதி இட் இஸ் வெரி காமன் பட் இவங்களுக்கு வந்தது ரொம்ப ஒரு அன்காமனான ஒரு விதமான டிபி ஸோ திஸ் இஸ் அன் அன்காமன் ப்ரெசன்டேஷன் ஆஃப் அ காமன் டிசீஸ் அப்படிதான் அது சொல்லுவாங்க ஸோ டிபி ஆஃப் அப்டமன் அண்ட் ஸ்பைனல் அண்ட் மெனஞ்சைட்டிஸ் ஸோ மூணு இடத்துல இந்த டிபி அஃபெக்ட் பண்ணியிருக்கு ஸோ இந்த டிபி ஸ்பெஷலிஸ்ட்டும் நாங்கள் இன்வால்வ் பண்ணியிருந்தோம் எங்கள் பிசிசியன்ஸ் டாக்டர் தினகரன் டாக்டர் ஷிரவந்தி அனஸ்தடிஸ்ட் டாக்டர் சம்பத் சார் டாக்டர் வெங்கட் ஆர் பல்மனாலஜிஸ்ட் இன்டென்சிவிஸ்ட் அண்ட் அனஸ்திஸ்ட் ஸோ அவரும் பார்த்து இன்னொரு ப்ரொஃபசர் சுந்தர் ராஜா பெருமாள்னு எங்களோட பல்மனோ பல்னாலஜிஸ்ட் எல்லாம் சேர்ந்து கரெக்டான டிபி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு இஸ் மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் அத்தனை டாக்டர்ஸும் சேர்ந்து ஒரே டைமில் அலாங் வித் எஃபிஷியன் ஸ்டாஃப் டயடிஷியன் பிசியோதெரபிஸ்ட் சப்போர்ட் ஸ்டாஃப் எல்லாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் இவ்வளோ சீக்கிரமாக ரிகவர் பண்ண முடியாது அண்ட் இவங்க எல்லாருமே ரெகுலர் டைமில் மோட்டிவேஷனும் கொடுத்துட்டே இருந்தாங்க ஸோ பேஷண்ட்டோட சைட்லேயும் ரெகுலர் மோட்டிவேஷன் கொடுத்தா தான் சீக்கிரமாக ரிகவர் ஆக முடியும் அண்ட் தட்ஸ் வாட் வாஸ் டன் ஃபார் ஓவர் த ஸ்பேன் ஆஃப் ட்வெண்ட்டி டேஸ் ஆல்மோஸ்ட் அது பண்ணி தான் ரிகவர் ஆக முடிஞ்சது ஸோ டாக்டர் வெங்கட் நம்மளோட பல்னாலஜிஸ்ட் அவரும் டிபிக்கு ரெகுலராக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு ஸோ அவரும் பார்த்துட்டு கரெக்டான டைமில் இந்த மெடிசன்ஸ் ஆரம்பிச்சிருந்தார்

சரியாகவும் போனால் அதை வந்து நம்ம எக்ஸ்ரே மூலயமா தெரிவி டெஸ்ட் மூலியமாகவும் இந்த பல்மரேட்டிவ் பக்ஸ்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சோம் எக்ஸ்ட்ரா பல்மெனேட்டி பக்ஸஸ் வந்த தவிர்த்து ஹஃப்ட் இன்வால்வ் ஆகும்போது அதை கண்டுபிடிக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அதுக்கு வந்து நம்ம பேஷண்ட்டு அதுக்கான தொந்தரவோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் ஜெனரலாகவும் ட்ரீட் பண்ணிட்டு இருப்பாங்க பேஷண்ட்டும் வந்து ஸ்லோவாக ஜெனிட்டு இருப்பாங்க மோசமாயிட்டே போயிட்டு இருப்பாங்க இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பல டெஸ்ட் பண்ணி அந்த எக்ஸ்பர்ட்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் இன்வால்வ் பண்ணி கரெக்டாக நம்ம டெஸ்ட்டும் பண்ணி ஸ்பெஷலிஸ்ட் இன்வால்வ் பண்ணி பண்ணும்போது தான் இதை கட்டப்படி அப்படி தான் இந்த பேஷண்ட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் இதில் ஃபார்ச்சுனேட்லி டாக்டர் அனிருத் வந்து லேப்ரோஸ்கோபிக் அதாவது ஜஸ்ட் ஒன் சென்டிமீட்டர் ஓப்பனிங்கில் லேப்ரோஸ்கோபிக் மூலயமா டாக்டர் ஒன்னை எக்ஸாமின் பண்ணும்போது டியூப்பை பிளேஸ் பண்ணுறதுக்கு பார்க்கும்போது இந்த டயக்னோசிஸ் வந்து பிகம் வெரி ஈஸி இருக்குது நம்ம டயக்னோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு ஸோ எந்த வித ஸ்கார் இல்லாமல் மினிமல் கட்டில் চেন্নাই ফ্রম বোলপুর ওয়েস্ট বেঙ্গল উইথ মাই পেরেন্টস ফর মাই ট্রিটমেন্ট However, unexpectedly, I fainted two times on death After my parents took me to Apollo Hospital and Rajiv Gandhi Hospital, where I was admitted for surgery. However, my father got in touch with Lifeline Hospital, uh, and emergency surgery was done at late uh, hours, and I was in ICU for fifteen days. ছাড়া তুমি তুমি থেকো পাশে রাতদিন বারো মাসে সঙ্গে নিয়ে খুশি এক আকাশ থেকে যাব আমি কথা দিলাম বিনিময় কিছু হব না নিলাম থেকে যাব Fart honey